Hi friends, welcome to Kovai Revathi சமையல். நம்ம உருளைக்கிழங்கு இல்லாமல் பூரிக்கு செம்மையான குருமா செய்ய போகிறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா நெய்ஸாக பொடிச்சதுக்கப்புறம் இது தனியாக அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் வந்து இதில் வந்து சோம்பு, பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதங்கும்போது நல்லா சீக்கிரமே வதங்கிருங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதி வரட்டும். கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலையை நுணுக்கி சேர்த்தோம்னா ரொம்பவே டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இப்போது நம்ம நுணுக்கி வச்ச பொட்டுக்கடலையை அதில் கொஞ்சமாக அதிலே தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த குருமாவில் ஆட் பண்ணிக்கலாங்க. பொட்டுக்கடலை சேர்க்கும்போது நல்லா கொஞ்சம் கெட்டித்தன்மையாக மாறிடும். ரெண்டு பூரி சாப்பிட்றவங்க நாலு பூரி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும் இந்த குருமா. இப்போ மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அடிக்கடி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கோம், சீக்கிரமே கெட்டியாயிடும். அதனால் அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. அவ்வளோதானே, சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.